வணக்கம்.
வணக்கம். தமிழ்நாட்டில் பிரதான கட்சிகள் ஒன்று ஆளுங்கட்சி திமுக, ரெண்டாவது பிரதான எதிர்கட்சி அதிமுக. இவங்க ரெண்டு பேருக்குள்ளதான் மாறி மாறி இந்த ரேஸ் வந்துகிட்டே இருக்குது.
ஆமா
இவங்க ரெண்டு பேரும் என்னன்னா, வர 16ஆம் தேதி ஒரு நாளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இவங்க திமுகவில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை போட்டிருக்காங்க, அதிமுகவில் செயற்குழு கூட்டத்தை போட்டிருக்காங்க.
ஆமா,
அதே தேதியில அவசர செயற்குழு.
அவசர அவசர செயற்குழு.
ரெண்டு பேரும் ஒரே, அது வந்து பார்த்தா முகூர்த்த நாள்னு வேற நல்ல நாள்.
ஆமா ஆமா ஆமா,
அதனால இந்த நாளை கணக்கு வச்சு ரெண்டு பேரும் ஒரே நாள் முடியுது.
அது ஆடி முடியுது, கரெக்டா முடியுது. ஆமா, ஆவணி பிறக்குது.
மறுநாள் ஆவணி பிறக்குது.
ஆமா ஆமா
அதனால நல்ல நேரம் பிறக்கட்டும்னு ரெண்டு பேரும் ஒரே நாள்ல வச்சுட்டாங்களா?
ஆமாங்க.
என்ன என்ன பண்ண போறாங்க இந்த நாள்?
இல்ல இல்ல, அதான் திமுக வந்து ஒரு முடிவு பண்ணிருக்காங்க. அவங்க என்னன்னா, துணை முதல்வர் கொண்டாட போறாங்க. 19ஆம் தேதி துணை முதல்வராக போறாரு udhayanithi.
ஆமா ஆமா
அதே மாதிரி சில பேர் அவுட்டு இன்னும் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஏற்கனவே அமைச்சரவையில பார்த்தீங்கன்னா, அமைச்சரவையில வந்து ஏற்கனவே இருக்கிற சீனியர்களுடைய போர்ட்போலியோ மாறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா. ம் மாறும்.
பட் இன்னும் அதிகாரப்பூர்வமான தகவல்கள் இல்லை.
இல்ல, அது குறிச்சுதான் இதுல பேசுறாங்க.
பட் ஆமா, பேச போறாங்க. என்ன காரணம்னா, சில விஷயங்கள்ல வந்து ஓப்பனா பேச போறாரு.
ம் ம்
என்ன காரணம்னா, அண்ணா திமுக ரொம்ப வீக்கா இருக்கு, bjp Vijay வராரு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து 2026க்கு நம்ம வந்து ப்ரிப்பேர் ஆகணும்னு ஏற்கனவே சொல்லிட்டாரு.
ம் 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 அதுக்கான ஆயத்த கூட்டம்.
ஆமா, ஆயத்த கூட்டம் தான் இது, கிட்டத்தட்ட அப்படிதான் சொல்லணும். இப்படி பாத்தீங்கன்னா இந்த இன் அப்படிங்கிறத பாக்குறப்ப இப்ப நம்ம கிடைச்ச தகவல்ல பாத்தீங்கன்னா ஒரு 2 பேருக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
ம்
கோவி செழியன் திருவிடைமருதூர், அவர் மந்திரி ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி சேலத்துல பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன், அவருக்கு, ஏன்னா ஏற்கனவே டெல்டால மந்திரிகள் இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் டிஆர் பாலு பையனுக்கு ராஜாவுக்கு கொடுத்தாங்க.
ராஜேந்திரன். ஆ ஆ
தஞ்சாவூர்ல இது வரைக்கும் யாரும் இல்லாம இருந்தது.
ம் ம் இப்போ கொரோனாவில் இருக்காரு.
அதனால கோவி செழியனுக்கு, ஏன்னா ஏற்கனவே அவருக்கு வந்து கொரோனால இருக்காரு, அவருக்கு வாய்ப்பு அதிகம்.
ஆ
அதே மாதிரி சேலத்துல வந்து இல்லாம இருக்கு, மந்திரி சபையில பிரதிநிதித்துவம் இல்லாம இருந்தது.
ம் ம்
அதனால அவருக்கு வந்து ராஜேந்திரனுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
அதுதான் இப்போதைக்கு திமுகவுடைய நிலைமை. துணை முதல்வர் udhayanithi, அடுத்தது புதுசா வரப்போற 2 பேரை சொல்லியிருக்கோம்.
ம் ம்
அது வந்து செந்தில் பாலாஜிக்கு கிட்டத்தட்ட ஜாமீன் கிடைச்சிடும் அப்படிங்கிற ஒரு பெரிய நம்பிக்கை வந்து திமுக கிடைச்சிருக்கு.
ம் ம்
அதனால முதல்வர் என்ன சொல்றாரு, அவர் வந்ததுக்கு அப்புறம் அந்த போர்ட்போலியோக்கான விஷயங்கள் பண்ணிடுவோம்.
ம் ம்
ஏன்னா அவர் வந்து மந்திரி சபையில இன்னும் ஆகணும், அவருக்கு வந்து கவர்னர் வந்து இப்ப இது பண்ணி ஆகணும்ல, ஆமா, பதவி பிரமாணம் செஞ்சு கொடுக்கணும்.
ம் ம் ஆமா ஆமா. ம் ம்
ஸோ அதனால அதை சேர்த்து பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்றாங்க.
ம் ம்
அதனால அடுத்த வாரங்கள்ல கிட்டத்தட்ட திமுக சில மாற்றங்கள் கண்டிப்பா இருக்க போகுதுங்கிறது கிட்டத்தட்ட நம்மளுக்கு முடிவு ஆயிடுச்சு.
ம் சரி, இன் சொல்லிட்டீங்க, அவுட்டு
இல்ல, அவுட்ல வந்து நீங்க அதை பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு லிஸ்ட் இருக்கிறாங்க.
இருக்கு.
ஒரு 2 பேர் முக்கியமா சொல்றாங்க. ஒண்ணு தென் மாவட்டங்கள்ல மூர்த்தி, அடுத்த கட்டமா பாத்தீங்கன்னா காந்தி.
ம் ம்
காந்தி மேலே அவர் காரணம்னா அவர் ரொம்ப ஆக்டிவா இல்லை அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
ம்
மூர்த்தி மேல அவர் வந்து சில குளறுபடிகள், ரெண்டாவது அவர் மேல உள்ள இந்த கெட்ட பேர் இருக்கு, அதனால அவங்க 2 பேரும் கண்டிப்பா டிராப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. மற்றபடி சீனியர்கள் சில பேர் மேல அதிருப்தியா இருக்கு தலைமை. பட் அவங்க மேல நடவடிக்கை எடுப்பாங்களா இல்ல போர்ட்போலியோ மட்டும் மாத்துவாங்களாங்கிறத நம்ம இனிமே தான் பார்க்கணும்.
சரி, திமுக நிலவரம் குறித்து சொல்லிட்டீங்க.
ஆமா ஆமா,
அதிமுகவில செயற்குழு கூட்டிருக்காங்களே, ஏன்? அங்க என்ன நடக்க போகுது?
திமுகங்கிறது கூட பரவாயில்ல, அண்ணா திமுக தான் நம்ம கலவரத்துல இருக்கு. கிட்டத்தட்ட என்ன காரணம் 3 நாளா இருக்குது. இது ஒற்றுமை ஆக போதா இல்லையாங்கிறது மாதிரி இருக்கு. ஏற்கனவே ஒரு 6 பேர் போய் பார்த்துட்டு வந்தாங்க. இந்த 6 பேருடைய ஸ்டாண்ட் அப்படியே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அந்த மீறி தான் இப்போ வந்து இப்போ நீங்க ஒரு வந்து செயற்குழு கூட்டத்தை நடத்துறாரு.
ஆமா.
இந்த செயற்குழு கூட்டத்துல கண்டிப்பா யாராவது சசிகலா ஓபிஎஸ் பத்தி பேசுவாங்க. ஏன்னா டிடிவியே அவங்க ஒதுக்கிட்டாங்க, ஏன்னா ஒரு தனி கட்சிங்கிறதுனால. நீங்க சசிகலா ஓபிஎஸ் சேர்க்க போறாங்களா இல்லையாங்கிறத கண்டிப்பா யாராவது பேசியே ஆகணுங்கிற கட்டாயத்துல இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, வேலுமணி வந்து ஒரு தூதர் மூலமா ஓபிஎஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க எந்த டிமாண்டும் இல்லாம நீங்க அதிமுக முதல்ல சேர்ற வழியை பாருங்க, நீங்க வாங்க, வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு வேலுமணி சொல்லியிருக்கிறாராம்.
அதாவது சரணாகதி அடைங்க.
காரணம் என்னன்னா, அந்த 6 பேர் டீம்ல ரொம்ப விக்கிரசா இருக்கிறது சிவிஎஸும் வேலுமணியும் தான். மற்றபடி தங்கமணி, கேபி முனுசேகர், கேபி அன்பழகன், இவர் ரத்தம் இல்லாம கூட கொஞ்சம் சாஃப்டா இருக்காங்க.
சாப்பிட்டு.
அவங்க 2 பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த டைம்ல இப்ப என்ன பண்றாரு எடப்பாடி, இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சரியா ஆக்டிவா இல்லாத சில மாவட்ட செயலர்களை மாத்தி ஆகணும்னு அடம்பிடிச்சிட்டு இருக்கிறாரு. அது சரியா இருக்காதுன்னு ஒரு தரப்பு சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் ஏற்கனவே கட்சியோட சூழ்நிலை சரியா இல்லை, இந்த டைம்ல யாரையாவது நீக்குனீங்கன்னா அது வந்து ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் ஒரு பெரிய ஒரு என்னது ஒரு சாதாரண வாயில உள்ள அவல் போட்ட மாதிரி ஒரு கணக்கு ஆயிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒரு 21, 25 மாவட்ட செயலர் மாற்றணும்னு ஒரு கடினமான முடிவுல இருந்தாரு. பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா அதே சமயத்துல 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு ஒரு அறிவிப்பை வந்து கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா திருச்சியில ஒரு மாற்றங்கள் இருக்கும் போது குறிப்பா பாத்தீங்கன்னா துறையூரும் முசிறியும் ஒரு முன்னாள் அமைச்சர் பெண் அமைச்சருக்கு கொடுக்க போறாங்கன்னு ஒரு தகவல் சொல்றாங்க.
ஏன் அவங்க சரோஜாவா இல்ல இவங்க வளர்மதியா?
இந்திரா காந்தி
இந்திரா காந்தி அமைச்சரா இருக்கல, எம்எல்ஏவா இருந்தாங்க.
எம்எல்ஏவா இருக்காங்களா, அவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா ஆப்ஷன் பெண் ஆப்ஷனுங்கிற மாதிரி லேடிஸுங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன்ல இந்திரா காந்திக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சிவபதிக்கு பெருசா எதிர்பார்த்தாங்க, சிவபதிக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி தரப்பு சொல்லிட்டதுனால 2 பேரும் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அடிப்படையில
அப்ப அதிமுக 117 மாவட்ட செயலாளர்கள் வர போறாங்க.
ஆமா ஆக போறாங்க. போட்டு அடிச்சு நவுத்து நவுத்து இருக்கட்டுமே, எல்லாத்தையும் போட்டு எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. ஆனா அது தெளிவா ஒரு விஷயத்துல இருக்கிறாரு, எல்லாமே தன்னுடைய நேரடி பார்வையில இருக்கிற ஒரு ஆதரவாளராக இருக்கணும்.
கண்ட்ரோல்.
அவர் வந்து வேலுமணி ஆதரவாளர் இது மாதிரிலாம் இருக்கக்கூடாது, தன்னுடைய ஆதரவாளராக இருக்கணுங்கிறதுல எடப்பாடி ரொம்ப தெளிவா இருக்கிறாரு, கொண்டாடணும்னு நினைக்கிறாரு.
ம். ம். அதான் இன்னும் கட்சியை தான் கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வரணுங்கிறாரு.
ஏன்னா இந்த சின்ன சின்ன சலசலப்பு கூட இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
இருக்கக்கூடாது.
அதனால அதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டம், அதாவது மாவட்டம்னா திருச்சி, கரூர் இப்படி வைக்கிறவங்க திருச்சிக்கு ஒரு பொறுப்பாளராக போட போறாரு.
ம். ம். ஓ, சரி சரி சரி.
ஏற்கனவே குழப்பம் இருக்கு. நீங்க திருச்சியில் எடுத்துட்டீங்கன்னா தங்கமணி தான் பொறுப்பாளர் நியாயமா.
இருந்தாங்க. ஆமா ஆமா.
ஆனா லோக்சபா தேர்தலுக்கு விஜயபாஸ்கரை பொறுப்பாளராக போட்டார்.
ம். ம். போட்டாரு.
இப்ப யாரு பொறுப்பாளர்னு ஒரு குழப்பம் இருக்கு.
ம்.
அதனால இந்த செயற்குழுக்க முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு பொறுப்பாளராக போட போறாரு.
ம். ம்.
அதனால அவரும் ஸ்பீடாக தான் இருக்கார்.
அந்த பொறுப்பாளர் வந்து ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு.
ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட், ஆமா, அதான் திருச்சி மாவட்டம் முழுசா.
ஆ ஆ ஆ.
இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா 4 கிட்டத்தட்ட 9 தொகுதி இருக்கு.
சரி சரி. ஆ ஆ.
எப்படினாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாவட்ட செயலாளர் அதிமுக வர போறாங்க.
சரி சரி சரி.
ஆமா, அதாவது ஏன்னா 2 தொகுதிக்கு வைக்கிறப்போ 4 பேர் கண்டிப்பா வந்துருவாங்க.
ம். ம்.
அதான் நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க எத்தனை பேர் மொத்தம் வந்து 117 மாவட்ட செயலாளர் வர்றாங்க.
ம். ம். 117 மாவட்ட செயலாளர்.
அதனால ஒரு அதிமுகவும் கிட்டத்தட்ட பல மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு ஒரு பரபரப்பா ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அதனால இன்னும் அடுத்த 2-3 நாட்கள்ல திமுக சில மாற்றங்கள் இருக்க போது, அதிமுக சில மாற்றங்கள் இருக்க போகுது.
ம். அது இல்ல, இந்த செயற்குழுல அடிதடிலாம் வருங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க.
இல்ல கண்டிப்பா இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், தென் மாவட்டங்களில் உள்ள சில பேர் வந்து ஓபிஎஸ்ஐயும் சசிகலா மேலேயும் ஒரு அபரிமிதமான ஒரு பிரியத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்க.
ஆ, ஆ. இருக்காங்க. ஆ.
அவங்க ஏதாவது சில வார்த்தைகள் சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ஆ.
அப்படி பாக்குறப்போ நீங்க ஏற்கனவே எடப்பாடியுடைய ஆதரவாளர் தானே விசுவாசத்தை காட்டணுங்கிறதுக்காக சில பேர் கை அவங்க தாண்டி குதிக்கிறவங்களா, அதனால சில பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு.
ம். ஆதரவாளர். ஆமா. இருக்கு.
பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம இனிமேல் தான் பார்க்க போறோம்.
பாப்போம்.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு ETamil நியூஸுடன் இணைந்திருங்கள்.